கஷ்டத்தோட வந்திருக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரு சில சந்தேகம் இருக்கும். தேவன் இன்னைக்கு உங்களோடு தாங்க பேசுறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு என்ன உங்களோட ஆண்டவர் பேசுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேவன் உங்களோடு இருப்பதற்கான அடையாளங்களை குறித்து தான் ஆண்டவர் பேசுறாரு. ஹல்லேலூயா. தேவன் உங்களோடு இருப்பதற்கான அடையாளத்தை குறித்து தான் ஆண்டவர் பேச போறார். ஹல்லேலூயா. தேவன் நம்மளோடு கூட இருக்கிறாரா இல்லையான்னு சில நேரத்துல நமக்கு சந்தேகம் வரும். காரணம் என்னன்னா, சில நேரத்துல நம்ம பிரச்சனையை குறித்து, நம்ம பிரச்சனை நிறைய நம்ம வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும், போராட்டம் இருக்கும், கஷ்டம் இருக்கும், பிஸ்னஸ்ல நஷ்டம் இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில வரும்போது நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில பிரச்சனையும் போராட்டமும் வரும்போது நம்ம என்ன நினைப்போம்னா, ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு கம்பல்சரி வரும். உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் வந்திருக்கு. ஹல்லேலூயா. ஏன் அப்படி நம்ம நினைக்கிறோம்னா, ஆண்டவரே, நான் ஆரம்ப நாட்கள்ல கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பொழுதெல்லாம் நான் முதல்ல ஜெபம் பண்ண உடனே ஆண்டவரோட பிரசன்னம், நான் போய் உட்கார்ந்து ஜெபம் பண்ண போன உடனே எனக்கு ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கும். இப்பெல்லாம் நான் எவ்வளோ ஜெபம் பண்ணாலும் ஆண்டவரோட பிரசன்னம் இல்லை. அப்பெல்லாம் நான் ஆண்டவரே என்கிட்ட பேசுங்கன்னு சொன்னேன்னா உடனே ஆண்டவர் என்கிட்ட பேசுவாரு. இப்பெல்லாம் நான் ஜெபம் பண்ணா ஆண்டவர் என்கிட்ட பேசுறாரா இல்லையானே தெரியல. அதனால இப்ப என் கூட ஆண்டவர் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு சில குழப்பமான சூழ்நிலை, மனநிலை நமக்கு வந்திருக்கும். ஹல்லேலூயா. அந்த ஒரு குழப்பமான சூழ்நிலையிலும் மனநிலையிலும் தான் நம்ம நினைப்போம், ஆண்டவர் என் கூட இருக்கிறாரா இல்லையா, என் ஜெபம் ஆண்டவர்கிட்ட கேட்கப்படுதா இல்லையா, என் கஷ்டம் ஆண்டவருக்கு தெரியுதா இல்லையா, என்னுடைய வேதனை ஆண்டவருக்கு தெரியுதா இல்லையா, அப்ப ஆண்டவர் என் கூட இருக்கிறாரா இல்லையான்ற ஒரு குழப்பமான சூழ்நிலை, அந்த ஒரு மனநிலை நம்ம எல்லாருக்கும் வரும். ஹல்லேலூயா. நம்ம முன்னெல்லாம் நான் ஜெபிச்ச உடனே ஆண்டவர் எனக்கு, நான் போய் ஒருத்தவங்களுக்காக ஜெபிப்பேன், இவங்களுக்கு உடல்நிலை சரியா போயிடணும், அவங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, இல்லை எனக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, என் குடும்பத்துல யாருக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாது, கஷ்டம் இருக்கக்கூடாது, நான் ஜெபம் பண்ணுவேன். அப்பெல்லாம் நான் ஜெபம் பண்ண உடனே உடனே எல்லாம் நடக்கும். இப்பெல்லாம் நான் ஜெபம் பண்ணா நடக்கிறது இல்லையே, அப்ப என் கூட ஆண்டவர் இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற ஒரு சூழ்நிலை, அந்த மனநிலை வந்து நமக்கு ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறாரா இல்லையான்ற ஒரு குழப்பத்திலே நம்ம வைத்திருப்போம். ஹல்லேலூயா. ஆனா அப்படி இல்லைங்க. ஆண்டவரோட பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இந்த நேரத்துல இந்த நாளில் உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுக்கிறாரு. என்னன்னா, நான் உங்களோட தான் இருக்கிறேன். ஹல்லேலூயா. அது கஷ்டமா இருக்கட்டும், பிரச்சனையா இருக்கட்டும், போராட்டமா இருக்கட்டும், எல்லா விதமான சூழ்நிலையிலும் நான் உங்களோட இருக்கிறேன். ஹல்லேலூயா. அதுதாங்க ஒரு வசனம். இன்னைக்கு அந்த வசனம் தாங்க இன்னைக்கு உங்களோடு பேசுகிற கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தம். ஹல்லேலூயா. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஏசாயா 41:10 படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, அதனால நானே சொல்றேன். அந்த வசனத்தை பாத்தீங்கன்னா, ஏசாயா 41:10 நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் என்னங்க சொல்றாரு? நீங்க என்ன நினைச்சீங்க? நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறாரா இல்லையாங்கிற ஒரு மனநிலையில் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் இந்த நாள் எத்தனை பேர் அந்த மனநிலையில இன்னைக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியல. யாரோ ஒருத்தர் கூட தேவன் பேசிட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவர் அப்படிப்பட்ட தெய்வம் அல்ல. ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு கூட ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீங்க பயப்படாதீங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க, நான் உன்னுடனே இருக்கிறேன். எல்லா சூழ்நிலையும், எந்த சூழ்நிலையா இருக்கட்டும், நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று இந்த நாள்ல தேவன் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். தேவன் தேவன்ங்கிறாங்களே, என்னடான்னு சிலருக்கு குழப்பம் இருக்கலாம். தேவன்ங்கிறது இயேசு தாங்க. இயேசு எல்லா பிரச்சனை போராட்டத்திலும் நான் உங்களோடு தான் இருக்கிறேன்னு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார் இந்த நாளில். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காரியத்தை குறித்து ஒரு சின்ன ஒரு ரெண்டே ரெண்டு விஷயங்கள், தேவன் உங்களோடு இருப்பதற்கான அடையாளம், ஒரு ரெண்டே விஷயம் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாமே நம்ம சிலதெல்லாம் நினைச்சிட்டு இருப்போம். யோசேப்புன்னு சொல்றாங்க, யோபுன்னு சொல்றாங்க, இந்த மாதிரி கிதியோன்னு சொல்றாங்க, இந்த மாதிரி சாமுவேல்னு சொல்றாங்க, அப்புறம் பாத்தீங்கன்னா பேதுருன்னு சொல்றாங்க. இப்படி இப்படி இவங்களுக்கெல்லாம் அதிசயம் நடந்தது, ஆண்டவர் இவங்களோட கூட இருக்கிறாரு இருக்கிறாருன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் இந்த பைபிள்ல இருக்கிறதெல்லாம் ஒருவேளை கதையா இருக்குமோ? ஏன்னா ஆண்டவர் அறியாதவர்கள் அப்படிதான் நினைப்பாங்க. ஆண்டவர் இயேசுவை பத்தி தெரியாதவங்க இந்த மாதிரி நம்ம சொல்றது எல்லாமே ஒரு கதையா இருக்குமோன்னு நினைப்பீங்க. ஆனா கதை இல்லைங்க. இந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது ஒவ்வொன்றும் கர்த்தர் இருந்தார், அவர் செய்த அடையாளங்கள் தாங்க இந்த வேதத்துல இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்படின்னா ஆண்டவர் செய்த ஒரு அடையாளத்தை குறித்து இந்த வேதத்துல பார்க்கலாம். ஒண்ணும் இல்ல, வேதத்துல கிதியோன் அப்படிங்கிற ஒரு மனுஷனை குறிச்சு நம்ம முதலாவது பார்க்கலாம். ஹல்லேலூயா. கிதியோன், இப்ப எப்படி நம்ம பேர் எப்படி இருக்குதோ, சுமதி, விஜி, காவ்யா, அப்படி இப்படின்னு நமக்கு எப்படி ஒரு பேர் இருக்குதோ, அது போல வேதத்துல கிதியோன் அப்படிங்கிற ஒரு மனிதர் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் வந்து தனியா ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கும்போது வானத்திலிருந்து தேவ தூதன், அதாவது இயேசுவுக்கு பணிவிடைக்காரங்க மாதிரி வச்சுக்கோங்களேன், அவர் தேவ தூதன் இறங்கி வந்து அந்த கிதியோனுகிட்ட ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். ஹல்லேலூயா. அவர் கிதியோனுங்கிறது ஒரு பராக்கிரமசாலிங்க, சாதாரண மனுஷன் கிடையாது. அவர் ஒரு பராக்கிரமசாலி. ஹல்லேலூயா. பலசாலின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது போல அவர் வந்து ஒரு பராக்கிரமசாலி. அப்புறம் அந்த கிதியோனை பார்த்து தேவ தூதன் ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பராக்கிரமசாலியே, தேவன் உன்னோடுனே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த கிதியோன் அப்படிங்கிறவரை பார்த்து அந்த தேவ தூதன் சொல்றாரு. ஹல்லேலூயா. என்ன சொல்றாருன்னா, பராக்கிரமசாலியே தேவன் உன்னோடு இருக்கிறார்னு அவர்கிட்ட சொல்லும் போது கிதியோன் அதுக்கு என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர் என் கூட இருந்தா எதுக்கு எனக்கு இவ்வளோ கஷ்டம்? ஹல்லேலூயா. அவர் கேட்கிறாரு பாருங்க கேள்வி, ஆண்டவர் என் கூட இருந்தார் அப்படின்னா எதுக்கு எனக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிதியோன் வந்து அந்த தேவ தூதனை பார்த்து கேள்வி கேட்கிறாரு. ஹல்லேலூயா. யாரை பார்த்து கேள்வி கேட்கிறாரு? தேவ தூதனை பார்த்து கேள்வி கேட்கிறாரு. அப்போ என்ன கஷ்டம் கிதியோனுக்கு, அப்படி என்ன கஷ்டமா இருந்திருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அதாவது கிதியோனுக்கு என்ன கஷ்டம், அங்க என்ன நடக்குதுன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள், அவர் வந்து கிதியோனுங்கிறவர் இஸ்ரவேல் ஜனத்தார். ஹல்லேலூயா. நம்ம சொல்லலாம், நாங்க இந்தியாக்காரவங்க, அமெரிக்காக்காரவங்க, நாடு இருக்கு இல்லையா, அது போல இஸ்ரவேல் ஜனத்தார் வந்து அவங்க இஸ்ரவேல் தேசத்தார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, கிதியோன் வந்து இஸ்ரவேல் ஜனம், அவங்க பண்ற, இப்போ நம்ம எப்படி விவசாயம் பண்றோமோ அதே மாதிரி கிதியோனை சம்பந்தப்பட்ட ஆட்கள் அவங்களோட அவங்க கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாம் விவசாயம் பண்ணுவாங்க. அப்போ அவங்க விவசாயம் பண்றது எல்லாம் இப்போ ஃபர்ஸ்ட்ல எந்த விவசாயம் வளர்ந்து பெருசாகி அறுவடை வரும் பார்த்தீங்களா? இப்போ நம்ம பயிர் போடுறோம், பயிர் நட்டு அதை களை பறிச்சு கஷ்டப்பட்டு அதுக்கு மருந்து அடிச்சு அதுக்கு உரம் போட்டு என்னென்ன பண்றோம், அந்த மாதிரி கஷ்டப்படும் போதெல்லாம் வராத ஜனங்கள், அதாவது அவங்க எதிரிகள், அவங்க விவசாயம் பண்றாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க விவசாயம் பண்றதுக்காக அந்த கஷ்டப்படும் போது, களை கொத்தும் போது, நம்ம விவசாயம் பண்ற எல்லாருக்குமே தெரியும், விவசாயத்துல கடல போடுறோம், போய் அது எதனா பூச்சி அரிக்காம இருக்கிறதுக்கு மருந்து போடுறோம், அதுக்கு என்னென்ன தண்ணி கட்டுறோம், எல்லாமே பண்றோம்ல. அந்த மாதிரி தான் இஸ்ரவேல் ஜனங்கள், அந்த கிதியோன் அவங்க கூட்டத்தார் எல்லாருமே அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு விவசாயம் பண்ணுவாங்க. அந்த விவசாயம் பண்ணும் போதெல்லாம் யாருமே வந்து அதை தடை பண்றதுக்கு வரமாட்டாங்க. அந்த விவசாயம் பண்ணி அதை அறுவடை பண்ண போறாங்க பாத்தீங்களா, பயிர் அறுக்க போறோம், களை பறிக்க போறோம், கல்லை புடுங்க போறோம், இந்த மாதிரி, அதாவது உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி நான் சொல்றேன். அவங்க பயிர் பண்ற வரைக்கும் வராத எதிரிகள் அவங்க பயிர் பண்ணி அந்த கஷ்டம் நஷ்டத்தை எல்லாத்தையும் அனுபவிச்சு அதை வந்து அறுவடை பண்ணக்கூடிய நேரத்துல என்ன பண்றாங்கன்னா, மீதியானியர் அப்படின்னு ஒரு தேசத்தார். ஹல்லேலூயா. அதாவது அவங்க எதிரி நாட்டுக்காரவங்க கஷ்டப்படும் போது அந்த பயிர் விளையிற வரைக்கும் அவங்க வரதே இல்லை. அந்த பயிர் வந்து அறுவடை பண்ண போற டைம்ல என்ன பண்றாங்கன்னா, பக்கத்து நாட்டுக்காரவங்க வந்து அவங்க பயிர் பண்ண அந்த ஜனங்கள் எல்லாத்தையும் அடிச்சு துரத்திட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பயிரை ஃபுல்லா எல்லாமே காயா இருக்கட்டும், பழமா இருக்கட்டும், நெல்லா இருக்கட்டும், என்னவோ அந்த பயிர்ல அறுவடை பண்றதுல வரக்கூடிய பலன் எல்லாத்தையும் அவங்க கொள்ளடிச்சிட்டு போயிடுறாங்க, இவங்களை அடிச்சு போட்டுட்டு. ஸோ இப்போ நீங்களே நினைச்சு பாருங்க, நம்மளும் தான் எல்லாருமே விவசாயிகள் தான். இங்க யாரும் விவசாயம்லாம் இல்லை, விவசாயம் பண்றோம். நீங்க பயிர் பண்ற நேரத்துல மழை வந்து உங்களோட கல்லை நீங்க போட்டிருக்கீங்க, அழிச்சு போட்டுருது, இல்ல எலி அந்த மாதிரி பூச்சி ஏதாவது அரிச்சு போட்டுருது, தண்ணி வந்து ஃபுல்லா நிரம்பி. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பக்கம் தெற்கெல்லாம் பாத்தீங்கன்னா, தென் மாவட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா வீடியோல பாருங்க, நியூஸ்ல பயிர் அப்படியே முளைச்ச பயிர் அள்ளி அள்ளி காட்டுறாங்க. அது எவ்வளோ வேதனை. அப்ப நாம சாதாரண ஜனம் நம்ம பயிர் பண்றதை இயற்கை அழிச்சு போடும் பொழுது, அப்போ சிலர்லாம் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, நீ இயேசுவை தானே கும்பிடுற, உனக்கு ஏன் இந்த கஷ்டம் வரணும், உன் பயிர் ஏன் நாசாகணும், உன் கொள்ளை ஏன் நாசாகணும், உன் பிஸ்னஸ் ஏன் கஷ்டப்படணும், உன் குடும்பம் ஏன் இப்படி அழிஞ்சு போகணும், நம்மளை பார்த்து கேள்வி கேட்பாங்க. ஹல்லேலூயா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில அந்த கிதியோனை பார்த்து தேவ தூதன் என்ன சொல்றாரு அப்படின்னா, பராக்கிரமசாலியே தேவன் உன்னோடனே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த தேவ தூதன் வந்து கிதியோனை பார்த்து சொல்லும் பொழுது நம்ம எப்படி யோசிக்கிறோம்? எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கும்போது தேவன் என்னோடு கூட இருக்கிறாருன்னு சொல்றீங்களே, அது எப்படி நான் நம்புறதுன்னு அவரு கேட்கிறாரு. அதுதான் அவரோட கொஸ்டின். நம்மளும் அதை தான் கேட்போம். ஹல்லேலூயா. கஷ்டம்னு வரும்போது என் கூட தேவன் இருக்கிறாரா இல்லையாங்கிற சந்தேகம் கண்டிப்பா வரும். அதுதான் கிதியோனுக்கும் வந்துச்சு. ஆனா பாருங்க, நம்மளாம் எப்ப தெரியுமா ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாருன்னு நம்ம நினைப்போம், நம்புவோம், உறுதிப்படுத்திக்குவோம். இயேசு உங்க கூட தான் இருக்கிறாரு, நம்ம எப்ப தெரியுமா நம்ம கூட தான் இருக்கிறாருன்னு உறுதிப்படுத்திப்போம். நமக்கு எந்த கஷ்டமுமே வரக்கூடாது, எந்த பிரச்சனையுமே வரக்கூடாது. நம்ம கை வச்சு ஒரு வேலை செஞ்சோம்னா அந்த வேலையில நிறைய பலன் கிடைக்கணும். அது பிஸ்னஸா இருக்கட்டும், இல்ல நீங்க செய்யக்கூடிய வேலையா இருக்கட்டும், இல்ல குடும்பத்துல ஒரு சண்டை வரவே கூடாது, கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடாது, நமக்கு அக்கம் பக்கத்துல எதிரிகள் யாருமே இருக்கக்கூடாது. ஐயோ ஆண்டவரே, நான் உங்க பிள்ளையா தானே இருக்கிறேன், எனக்கு ஏன் பக்கத்து வீட்டார் இவ்வளோ சண்டை போடுறாங்க, எனக்கு ஏன் அவன் எனக்கு ஏன் இவ்வளோ தொந்தரவு கொடுக்குறான், எனக்கு ஏன் இத்தனை எதிரிகள் இருக்கிறாங்க, எனக்கு ஏன் வீட்டில் இவ்வளோ பிரச்சனை, ஏன் எனக்கு குடும்பத்தில் இவ்வளோ போராட்டம், ஏன் எனக்கு இவ்வளோ பிஸ்னஸ்ல இவ்வளோ நஷ்டம். நம்ம என்ன தெரியுமா நினைப்போம்? ஆண்டவரே இந்த மாதத்துல தானே நீங்க ஒரு வாக்கு கொடுத்தீங்க, என்ன வாக்கு கொடுத்தீங்க? ரெட்டிப்பான நன்மையை தருவேன்னு சொன்னீங்களே, நிச்சயமாய் முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொன்னீங்களே, உச்சிதமான கோதுமையினாலும் கண்மலையின் தேனினாலும் உன்னை போஷிப்பேன்னு சொன்னீங்களே, ஆனா பாருங்க இந்த மாசத்துல தான் எனக்கு கஷ்டம், இந்த மாசத்துல தான் எனக்கு நஷ்டம். அப்ப நீங்க என் கூட இருக்கிறீங்களா இல்லையா? ஏன் இந்த வார்த்தையை கொடுத்த தேவன் இதெல்லாம் என் கூட இருந்து நீங்க செய்யணும்னா என் கூட இருந்து இதெல்லாமே நான் கை வைக்கிறதெல்லாம் வாய்க்கணுமே, என் பிசினஸ்ல கஷ்டம் வரக்கூடாது, நஷ்டம் வரக்கூடாது, என் குடும்பத்துல போராட்டம் வரக்கூடாது, எனக்கு எந்த நோயுமே வரக்கூடாது, தலைவலி கூட வரக்கூடாது, காய்ச்சல் வரக்கூடாது, எந்த நோய் நொடியும் வரக்கூடாது. அப்படிலாம் இருந்தா மட்டும்தாங்க என் கூட பாத்தியா, என் கூட ஏசப்பா இருக்கிறார், அதனால தான் நான் தொட்டதெல்லாம் தொலங்குது, கெட்டதெல்லாம் விளங்குது, எனக்கு எதிரியே இல்லை, எனக்கு எந்த நோயும் இல்லை, நொடியும் இல்லை, பாத்தீங்களா, அதான் என் கூட ஏசப்பா இருக்கிறார். இல்லைங்க, நீங்க நல்லா இருக்கும் பொழுதும் உங்களோடு கூட இருந்த தெய்வம் தான் நீங்க கஷ்டப்பட்டாலும் நஷ்டப்பட்டாலும் பலவீனப்பட்டாலும் நீங்க சோர்வடைஞ்சு போனாலும் குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் இந்த சூழ்நிலைகளை பார்த்து நீங்க கலங்கவே வேண்டாம். எல்லா சூழ்நிலையிலும் உங்களோடு நன்மையில கூட இருந்த தெய்வம் தான் உங்களோட கஷ்டத்திலையும் கூட இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அப்ப பாத்தீங்கன்னா அந்த கிதியோன் இந்த மாதிரி நான் விவசாயம் பண்ணது எல்லாத்தையும் அடுத்த நாட்டுக்காரன் வந்து கொள்ளடிச்சிட்டு போயிடுறான் கடைசி அறுவடையில, இப்படியே போயிட்டு இருக்கு. அப்ப என் கூட எப்படி ஏசப்பா இருக்கிறாருன்னு அவர் ஒரு கேள்வி தூதனை பார்த்து கேட்கிறாரு. ஆனாலும் பாருங்க, ஆண்டவர் முடிவுல என்ன பண்ணாருன்னா, அந்த ஜனங்கள் லட்சக்கணக்கான ஜனங்களா இருந்திருப்பாங்க. ஹல்லேலூயா. அந்த மீதியானியர் அப்படிங்கிற எதிரி நாட்டு ஜனங்கள் ஆயிரக்கணக்கான பேர் இருந்திருப்பாங்க. ஆனா கிதியோன் கூட இருந்தது எவ்வளவு பேருன்னு சொன்னீங்கன்னா 3000 பேர் தான் கூட இருந்தாங்க. அந்த 3000 பேரையுமே ஆண்டவர் இந்த 3000 பேரை நான் எப்படி வச்சு அந்த எதிரி நாட்டை நான் அழிக்கிறதுன்னு சொல்லி கிதியோன் ஆண்டவர்கிட்ட கேட்பாரு. ஆனாலும் பாருங்க, அந்த 3000த்துல எல்லாருமே ஓடிடுவாங்க, ஒரே 1000 பேர் தான் நிற்பாங்க. அந்த 1000 பேர்லயும் ஆண்டவர்கிட்ட அவர் ஆலோசனை கேட்டு ஆண்டவர் சொல்லுவாரு, அந்த 1000 பேரையும் ஒரு வழியில நடத்துவாரு. அதுல நடத்தி ஒரு 300 பேர் தான் அந்த கிதியோன் கூடயே இருப்பாங்க. அதாவது அந்த எதிரி நாட்டை அழிக்கிறதுக்கு லட்சக்கணக்கான பேர் அழிக்கிறதுக்கு ஒரே 300 பேரை மட்டும்தான் ஆண்டவர் கிதியோன் கூட வச்சிருப்பார். கர்த்தருடைய சித்தத்தின்படி அவருடைய செய்கையின்படி அவர்கிட்ட நம்ம ஆலோசனை கேட்டு நம்ம நடக்கும் பொழுது கர்த்தர் வந்து ஆலோசனை கொடுத்தாரு கிதியோனுக்கு. கிதியோனுக்கு கொடுத்ததுனால அந்த லட்சக்கணக்கான பேரை வெறும் 300 பேரை மட்டும் கொண்டு கிதியோன் என்ன பண்ணாருன்னா அடிச்சு விரட்டினாருங்க. ஹல்லேலூயா. அவர் என்ன சொன்னாருன்னா, கிதியோனுடைய பட்டயம் கர்த்தருடைய பட்டம், கிதியோனுடைய பட்டயம். அதாவது பட்டயம்னா வேற ஒண்ணும் கிடையாது, அதுதான் படை இல்ல, இது கத்தின்னு சொல்லுவாங்க, வாள், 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 கர்த்தருடைய வாள், கிதியோனுடைய வாள். இந்த ஒரே முழக்கத்தை வச்சு எதிரி நாட்டை எங்க இருக்கிறாங்களோ அவங்க கூடாரத்தை சுத்திலும் அந்த 300 பேரை வச்சுக்கிட்டு அவர் போய் அந்த முழக்கத்தை இடும் பொழுது தேவன் அந்த எதிரி நாட்டு ஆளுங்களுக்குள்ளேயே ஒரு சண்டையை உருவாக்கி அவங்களே வெட்டுண்டு மடிஞ்சு போயிட்டாங்க. ஹல்லேலூயா. ஒரு 2-3 பேர் அந்த ராஜாக்களை ஒரு 2-3 பேரை தான் இந்த கிதியோனோட ஆட்கள் வெட்டி போட்டாங்களே தவிர, இந்த கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று முழக்கம் இடும் பொழுதே அவங்களுக்குள்ளே அடிச்சு அவங்களே செத்து போயிட்டாங்க. ஹல்லேலூயா. அப்ப கிதியோனோடு தேவ தூதன் சொன்ன அந்த வார்த்தை உண்மையானதா இல்லையா? ஹல்லேலூயா. பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார் என்று சொன்ன அந்த வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றினார். ஹல்லேலூயா. உங்களுடைய கஷ்டத்துல மட்டும் இல்லைங்க, உங்களோட நன்மையில மட்டும் இல்ல, கர்த்தர் உங்களுடைய தீமையிலும் பலவீனத்திலும் சுகவீனத்திலும் எல்லாவற்றிலும் தேவன் உங்களோட இருக்கிறார். ஹல்லேலூயா. இது இரண்டாவது ஒரு காரியம் நம்ம பார்க்கலாம். ஈசாக்கு. ஹல்லேலூயா. ஈசாக்கை பத்தி எல்லாருக்குமே தெரியும். ஆபிரகாமினுடைய மகன் தான் ஈசாக்கு. ஈசாக்கு குறித்து ஒரு சின்ன காரியம் முடிச்சிடறேன், சிம்பிளா, டைம் ஆகுது. ஈசாக்கு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம எப்படி வந்து நம்ம கிணறு தோண்டுவோம்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல ஈசாக்கு என்ன பண்ணார்னா, ஏசேக்கு அப்படிங்கிற ஒரு இடத்துல இடத்துல போய் கிணறு தோன்றார். ஹல்லேலூயா. கிணறு தோண்டும் போது இது இங்க நீ தோண்டக்கூடாது, நம்ம கிட்ட எவ்வளவு பேர் பிரச்சனைக்கு வராங்க, நீ இங்க செய்யக்கூடாது, இது ஏன் இடம் உன் இடம் போடுறாங்களே, சண்டை போடுறாங்க இல்லையா? அது போலதான் ஈசாக்கு என்கிற ஒரு மனிதன் கிட்ட பக்கத்து அவங்களுடைய எதிரிங்க, நமக்கு எதிரி இருக்கிற போலதான் ஈசாக்குக்கும் எதிரி இருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ இந்த இடத்துல கிணறு தோண்டக்கூடாதுன்னு சொல்லும்போது சொல்லி அந்த தோண்டின துறவை, அதாவது துறவுன்னா கிணறு தான், வேற ஒன்றும் இல்லை. வேதத்துல துறவுன்னு இருக்கு. அந்த ஏசேக்குன்ற ஊரு வேற ஒன்றும் கிடையாது. ஏசேக்குன்ற ஊர்ல அவங்க துறவை வந்து தோண்டும் பொழுது அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க எதிரிங்க வந்து அந்த அதாவது அந்த துறவை வந்து துருத்து போட்டாங்க. ஹல்லேலூயா. அடைச்சு போட்டாங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, சித்னா என்ற இடத்துல போய் திரும்பவும் ஒரு இடத்த போய் கிணறு தோன்ற மாதிரி, அதாவது நம்மளோட இதுல சொன்னா கிணறு தோன்ற மாதிரி அவர் போய் அங்க சித்னா என்ற இடத்துல போய் ஒரு துறவு தோன்றார். ஹல்லேலூயா. அப்பொழுதும் அவங்க எதிரிங்க வந்து பிரச்சனை பண்ணி அதை தூர்த்து போட்டாங்க. ஹல்லேலூயா. மூன்றாவது இடத்துல ரெகபோத்துங்கிற இடத்துல போயிட்டு அவர் கிணற தோன்றாரு. ஹல்லேலூயா. துறவை தோன்றாரு. அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த துறவு வந்து தோண்டியுமே அவங்களால தூர்த்து போட முடியல. அப்ப அவங்க எதிரிங்க வந்து ஒரு வார்த்தை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈசாக்கை பார்த்து அவங்க எதிரிகள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க உங்ககிட்ட எவ்வளோ பிரச்சனை பண்ணோம், எவ்வளோ போராட்டம் கொடுத்தோம், இதே மற்றவர்களா இருந்தா எங்ககிட்ட இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு, இந்த பிரச்சனையையும் இந்த போராட்டத்தையும் சமாளிச்சுக்கிட்டு எங்களை எதிர்த்து இந்த மாதிரி ஒன்று தோண்டி அதுக்கப்புறம் அதை மூடி இன்னொரு நீ துறவை தோண்டினா அதை மூடணும், இன்னொரு துறவை நீ தோண்டி இன்னைக்கு ஜெயிச்சிட்டியே. மற்றவங்களா இருந்தா நான் நீ ஒரு கிணற தோண்டின உடனே அடைச்சி போட்டாங்கன்னா அவ்வளோதான், இனிமே இவங்களெல்லாம் மீறி நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அவங்க ஓடி இருப்பாங்க. எங்க பிரச்சனையும் எங்க போராட்டத்தையும் அவங்களால தாங்கி இருக்க முடியாது.
Disconnected.
ஆனா இவங்க நீ பாரு, ஏசேக்கு நாங்க நீ துறவை தோண்டுன அதை நாங்க மூடிட்டோம், சித்னாவை தோண்டுன அதையும் நாங்க தூர்த்து போட்டுட்டோம், அப்புறம் நீ வந்து ரெகபோத் அப்படிங்கிறத தோண்டி இன்னைக்கு ஜெயிச்சிட்டியே அப்படின்னு சொல்லி தேவன், அதாவது தேவனுடைய பிள்ளை அந்த ஈசாக்கை பார்த்து அவங்க எதிரிங்க சொல்ற வார்த்தை என்னன்னா, தேவன் உங்களோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. யாருங்க சொன்னது? எதிரிகள் பார்த்து அந்த ஈசாக்கை பார்த்து எந்த எதிரிகள் அந்த கிணறெல்லாம் தூர்த்து போட்டாங்களோ அதே எதிரிகள் மூன்றாவது துறவை அவர் தோண்டி வெற்றி பெறும் பொழுது அந்த எதிரிகள் வந்து ஈசாக்கை பார்த்து தேவன் உன்னோடு தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன போராட்டம் வந்தாலும் நீங்க ஜெயிக்கிறத ஜெயிப்பீங்க, முடிக்கிறத முடிப்பீங்க. அப்போ உங்களை பார்த்து உங்களோட எதிரியா இருக்கட்டும் வேற யாரா இருக்கட்டும், தேவன் உங்களோடு தான் இருக்கிறார் என்று சொல்லத்தக்கதாய் உங்க வாழ்க்கை ஆண்டவர் மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு யாரு ஜெயிச்சா? நீ தானே ஈசாக்கு ஜெயிச்சிட்ட, நாங்க ஜெயிக்கலன்னு சொல்லி அவங்க எதிரிகள் வந்து ஈசாக்கு கிட்ட சொல்றாங்க. ஹல்லேலூயா. இதுதாங்க தேவன் உங்களோடு கூட இருப்பதற்கான ஒரு அடையாளம். ஹல்லேலூயா. முதலாவது நம்ம கிதியோனை பார்த்தோம். கிதியோனுடைய பிரச்சனையில கர்த்தர் அவரோடு இருந்து அவருக்கான காரியங்களை கர்த்தர் முடித்தார். ஹல்லேலூயா. இரண்டாவது, ஈசாக்கு எத்தனை தடவை தோண்டும் பொழுது அவங்க எதிரிகள் வந்து எல்லாவற்றையும் தூர்த்து போட்டு, மூன்றாவது அவர் தோண்டும் பொழுது இதுக்கு மேல உங்ககிட்ட பிரச்சனை பண்ண முடியாது, உன்னை பிரச்சனை பண்ணி ஒண்ணுமே பண்ண முடியாது, உன்னை ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிட்டு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று அவர்களே சொல்லத்தக்கதாய் ஆண்டவர் மாற்றினார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இது இந்த மாதிரியான அடையாளங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை போராட்டம் வேணாலும் வரலாம், ஆனா கடைசியில ஜெயிக்கிறது தேவனுடைய பிள்ளைகள் தாங்க. ஹல்லேலூயா. இப்ப குடும்பத்துல பிரச்சனைன்னு நம்ம நினைக்கிறோம், அதே மாதிரி கடன் பிரச்சனை, போராட்டம், ஐயோ நம்ம வீடு கட்டணும்னு பார்த்தோமே, வீடு இப்படி பாதியிலே நிக்குதே, நம்ம பிசினஸ் தொடங்கணுமே, இவ்வளவு நஷ்டப்பட்டு இருக்கிறோமே, மற்றவர்கள் எல்லாம் உலக ஜனங்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்கே, இருக்கலாங்க. ஹல்லேலூயா, இருக்கலாம். ஆனா உங்களோடு இருக்கிற தேவன் உண்மை உள்ளவர். கஷ்டப்படுற நேரத்துல நீங்க சந்தோஷமா இருக்கிற நேரத்துல கூட இருந்த தெய்வம் தான் கஷ்டத்திலையும் உங்களோடு கூட இருப்பார். அதற்காக எனக்கு எதிரிகளே இருக்கக்கூடாது, எனக்கு கஷ்டமே இருக்கக்கூடாது, எனக்கு பலவீனமே இருக்கக்கூடாது, எதுவுமே எனக்கு இருக்கக்கூடாது, அப்பதான் என் தேவன் கூட இருப்பார். நீங்க நம்பாதீங்க, அது இல்லை. நீங்க நல்லா இருக்கும் போது கூட இருந்த தெய்வம் நீங்க கஷ்டப்படும் போது ஒண்ணும் இல்லாத போதும் உங்க கூட இருந்திருக்கிறார், இருப்பார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கை வித்தியாசமாய் ஆண்டவர் மாற்றுவார். ஹல்லேலூயா. நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம நம்மளுடைய சாதாரண கால்களால் ஓட பிறந்தவர்கள் அல்ல, குதிரையின் கால்கள் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த கால்களை கொண்டு ஓடத்தக்கவர்களாய் கர்த்தர் நம்மளை மாற்றுவார். ஹல்லேலூயா. அதனால தேவன் எல்லா சூழ்நிலையிலையும் எந்த சூழ்நிலையா இருக்கட்டும், இயேசு என் கூட இல்லை அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். எதிரிகள் உங்களை பகைச்சாலும் சரி, கஷ்டம் உங்களை நொறுக்க, கஷ்டத்தினால நீங்க நொறுங்கினாலும் சரி, பலவீனப்பட்டு போனாலும் சரி, தயவு செய்து கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறாரா இல்லையான்ற சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். கர்த்தர் உங்களோடு மட்டும்தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. Praise the Lord. இந்த வாய்ப்பு கொடுத்த சபைக்கு நன்றி.
மம்மி, மம்மி, ஏன் தள்ளி.